வணக்கம் நண்பர்களே, இது ஜோ'வின் குரலொலி. இருபத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு indian two திரைப்படத்தை sankar இயக்கத்தை உலகநாயகன் kamal hassan நடிப்பில் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் சித்தார்த்து, பவானி sankar, Jagan, Bobby Simha, Samuthirakani, தம்பி ராமையா, டெல்லி கணேஷு அப்படின்னு ஏகப்பட்ட நடிகர்கள் இதில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்க்கலாம். ஒரு வரியில் சொல்லணும்னா இந்த கதையில் வந்து கம்பேக் இண்டியன் அப்படின்னு சொல்லி தாத்தாவை வந்து வரவேற்கிறாங்க. அதே தாத்தாவையே கோ பேக் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா விட்டு வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி மக்களும் எல்லாரும் போர்க்கொடி தூக்குறாங்க. இதுக்கு இடையில என்ன நடந்திருக்கு கதை அப்படிங்கிறத கதை. வாங்க அந்த கதையை பார்ப்போம். சித்தார்த்து, பவானி sankar, Jagan இந்த மாதிரி நண்பர்கள் கூட்டம் எல்லாம் சேர்ந்து சோசியல் மீடியா நடத்தி வர்றாங்க. அந்த சோசியல் மீடியாவில் தங்களை சுற்றி நடக்கிற சமுதாய அந்த அக்கிரமங்களை, அதாவது லஞ்சம், ஊழல், இந்த மாதிரி விஷயங்களை யூடியூப்பில் போட்டுட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஆரம்பித்து வச்சதில் வந்து ஒரு ரெண்டு மூணு சம்பவங்கள் அவங்க ரொம்ப பாதிக்குது. உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கல்வி கடன் வாங்கின ஸ்டூடெண்ட்டு வந்து திரும்ப கட்ட முடியாமல் அவனை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. கொடுமை தாங்க முடியாமல் அந்த பையன் வந்து சூசைட் பண்ணிக்கிறான் ட்ரெயினில் விழுந்து. அதெல்லாம் வந்து யூடியூப்பில் போட்டு மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணு வேலை வாய்ப்பு கேட்டு போயிட்டு வேலை கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமும் அந்த வேலைக்கு லஞ்சம் எட்டு லட்ச ரூபா பணம் கேட்குறாப்புல அதிகாரி. அதை கொடுக்க முடியாமல் அந்த பொண்ணு வந்து போலி சர்டிஃபிகேட் வச்சு வேலை வாங்க வந்திருக்காங்க அப்படின்னு பொய் சொல்லி அவங்கள வந்து அவமானப்படுத்தி அந்த பொண்ணு அவமானம் தாங்க முடியாமல் மாடியிலேருந்து குதித்து இறந்து போயிடுறாங்க. இதையும் வந்து அந்த சோசியல் மீடியாவில் வந்து வைரல் பண்ணுறாங்க. இதெல்லாம் நான் தட்டி கேட்க ஆள் இல்லையா அப்படின்னு எல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சித்தார்த் சொல்கிறப்பல இருந்தார் ஒருத்தர், இப்போவும் இருக்கார், அவர் வந்தால் மட்டும்தான் இந்த நாட்டை சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நண்பர்கள் எல்லாரும். அவர் சொல்கிறாரு, இந்தியன் தாத்தா, அவர் வந்தால் தான் இதற்கெல்லாம் ஒரு தீர்வாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை இங்கே இந்தியாவுக்கு வர வைக்கணும் அப்படிங்கிறதான் இவங்க முடிவு பண்ணுறாங்க. அப்படி முடிவு பண்ணதுலேருந்து கம்பேக் இண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனைகள்லாம் அந்த யூடியூப்பில் போட்டுட்டு நீங்கள் வந்தால் தான் நாடு சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் தாத்தாவை வர சொல்கிறாங்க இந்தியாவுக்கு. இந்தியா வந்த இந்தியன் தாத்தா ஒவ்வொரு மாநிலத்திலையும் நடக்கிற மிகப்பெரிய ஊழல் பெருச்சாளிகளை ஒவ்வொருத்தரையாக அவருடைய பாணியில் கொலை பண்ணிட்டு வராரு. அவர் இப்போ ஒரு பாணியில் கொலை பண்ணிட்டு வந்தாலும் அவர் வந்து இளைஞர்களுக்கு ஒரு க ஒரு வந்து ஒரு ஒரு விஷயங்களை பகி பரிமாறிக்கிறாரு. அதாவது எல்லார் வீட்லேயும் அண்ணன், தம்பி, அம்மா, அக்கா அப்படி ஏதோ ஒரு வகையில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம நா நம்மளுடைய நாட்டிற்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாட்டுக்கு ஒரு பிரச்சனையாக தான் இருக்காங்க. அது எல்லாத்தையும் நம்ம களை எடுக்கணும். ஒவ்வொரு வீட்லேயும் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அதை நீங்கள் நம்ம வீட்டில் இருந்தே அந்த வந்து களை அந்த களைக்கொல்லியை வந்து நாம் தான் கையால் பிடுங்கி போடணும். அதை நீங்கள் எல்லோரும் செய்ய ஆரம்பிங்க. அப்படி செஞ்சிருந்தாலே நாடு சரியாயிரும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு. உடனே எல்லா இளைஞர்கள் வீட்டிலையும் அங்கங்கே ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அதிகாரியாக இருக்கிறவங்க, லஞ்சம் வாங்குறவங்க, ஊழல் பண்ணுறவங்க அப்படின்னு எல்லா விதத்துலையும் ஒரு விதத்தில் ஒவ்வொரு வீட்லையும் இருக்க தான் செய்கிறாங்க. அதை அவர் இந்தியன் தாத்தா சொன்னதுனால அந்த இளைஞர்களும் அதை முன் உதாரணமாக எடுத்துட்டு அவங்களுடைய எல்லாத்தையுமே கைது அவங்கள ஆதாரப்பூர்வமாக அனுபவிச்சு அம்மா, அப்பா, அண்ணன், தங்கை இப்படி எல்லாருடைய வீட்லேயும் ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கிற விஷயத்தை சுட்டி காட்டி அதில் வந்து புகார் கொடுத்து எல்லாத்தையுமே கைது பண்ணுறாங்க. அந்த கைது பண்ணி அப்படினதுக்கு அப்புறம்தான் செய்த இளைஞர்களுக்கு எதிர்ப்புகள் வந்து குடும்பத்துலேயும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் சரி வேறு விதமாக திரும்புது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து சித்தார்த் அம்மா இறக்குறதுக்கு சித்தார்த்தே ஒரு காரணமாக அமைஞ்சிடுறாரு அப்படின்னு சொல்லி உறவுக்காரவங்க எல்லாமே சித்தார்த்தை வந்து அவங்க அம்மாவை வந்து கொல்லி வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப காட்டமாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய இளைஞர்கள் மத்தியிலையும் எதிர்ப்பு வந்த உடனே அவங்களுக்குள்ளேயே மனசுக்குள்ளே வந்து இதுக்கெல்லாம் காரணம் யாராக இருக்குன்னு யோசித்து பார்க்கும்போது இந்த இந்தியன் தாத்தா சொன்னதுனால தான் நம்ம இந்த மாதிரி ஆகி போட்டோம், அவர் வந்து நம்ம மூளையை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டாரு, இது வந்து அதனால வந்து நம்ம குடும்பத்தை நாம் இழந்து நீங்கள் தனியாக நிற்கிறோம்னு சொல்லிட்டு இந்த இந்தியா தாத்தா நம்மமே நமக்கு வேண்டாம், அவரை வந்து இந்த இந்தியா விட்டே போகிற சொல்கிறதுக்கான என்ன வழி அதை பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோ பேக் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் யூடியூப்பில் வேறு ட்ரெண்டில் ஆரம்பிக்கிறாங்க. இது இந்தியா முழுக்க பரவுது. இந்தியா முழுக்க பரவும் போது யாரெல்லாம் இந்தியா தாத்தா வரும்னு நினச்சாங்களோ அவங்க எல்லாமே வந்து இந்தியா தாத்தா வந்து போகணும், வெளியேறணும் அப்படின்னு சொல்லி அவர் இந்தியன் தாத்தா போக சொல்லி எல்லாருமே வந்து ஒரே குரல் கொடுக்குறாங்க. அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், ஊழல் பண்ணவங்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லாமே எதிர்ப்பு தெரிவித்து இந்தியன் தாத்தாவுக்கு எதிராக கிளம்புறாங்க. இதனால இந்தியன் தாத்தா ரொம்ப உடஞ்சி போயிடுறாரு. இதுக்கு மேலே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, பாபி சிம்ஹா போலீஸ் அதிகாரி, அவர் வந்து இந்தியன் தாத்தாவை பொதுமக்கள் மத்தியிலேருந்து காப்பாற்றுறார். ஒரு ஃபைட் பண்ணி தப்பிச்சு போகிற இந்தியன் தாத்தாவை எல்லாரும் அடிக்க துரத்தி கொல்ல வரும்போது அவரை வந்து கைது பண்ணி கொண்டு போயிடுறாங்க. கைது கொண்டு கொண்டு போகும்போது ஒரு வர்மக்கலையை பயன்படுத்தி பாபி சிம்ஹாவை தாக்குறாரு. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னு யோசித்து பார்க்கும்போது ஜட்ஜுக்கிட்ட வந்து இவரை காப்பாற்றணும்னா என்னை இந்த கேஸை விட்டு வெளியேற்றணும், நான் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொன்ன மாதிரியே வந்து பாபி சிம்ஹாவோட ஆம்புலன்ஸோட வெளியேற போகிறாரு. வெளியேற போயிட்டு நான் திரும்ப வருவேன் அப்படின்ட்டு போகிறாரு. இதுதான் கதை. இந்த படத்தில் உலகநாயகன் kamal hassan பல கெட்டப்பில் வந்து ரொம்பவே அசத்தி இருக்கார். தன்னுடைய நடிப்புக்கும் எந்த வித குறையும் இல்லாமல் நல்லாவே தாங்கி பிடிச்சி படத்தை கொண்டு போகிறாரு. ஆனாலும் சில இடங்களில் வந்து அந்த கொலை பண்ணும்போது சில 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 விஷயங்கள் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்க மாதிரி தெரியுது அந்த காட்சிகள் அமைப்பு. முன்னாடி ஃபஸ்ட்டு இந்தியனில் பார்க்கும்போது அந்த இந்தியன் தாத்தா வர்றாரு அப்படின்னாலே வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் இருக்கும். இந்த இந்தியன் தாத்தாவில் கொஞ்சம் காமெடியாகவும் கொஞ்சம் ஏதோ காட்டின மாதிரி நம்ம, அதாவது அவர் மேலே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிளை கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஃபீல் வருது. அதை தவிர்த்திருக்கலாம். sankar டைரக்ஷன் வந்து எப்போவுமே பிரம்மாண்டம் தான், பிரம்மாண்டத்துக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை. அதே சமயத்தில் இந்த அஞ்சு வருஷத்தில் கொஞ்சம் தடுமாறி இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இதனால் தெரிஞ்சுக்க முடியுது இந்த படத்தில். அது மட்டும் இல்லாமல் பல தரப்பட்ட நடிகர்களுக்கு கொடுக்கப்பட்ட கச்சிதமான வேடங்களை அவங்களும் கரெக்டாகவே பண்ணியிருக்காங்க. அதுலேயும் நல்லா தான் இருக்குது. அனிருத் மியூசிக்கில் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் பரவாயில்ல, நல்லா தான் பண்ணியிருக்காப்புல. இருந்தாலும் ஏ ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக் வந்து கொஞ்சம் நமக்கு வரலையே அப்படிங்கிற ஒரு ஃபீலும் ஒரு ஓரமாக இருக்க தான் செய்யுது இந்த படத்தில். இந்த இதெல்லாம் தவிர்த்து பார்த்தோம்னா இதில் இந்தியன் தாத்தா என்ன சொல்ல வர்றாரு, மக்கள் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படிங்கிற ஒரு விவாதமும் இந்த படத்தில் இருக்குது. அதாவது இந்தியன் தாத்தா சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருத்தனை கை காட்டி நீ ஊழல் பண்ணுற, பெருச்சாளி பண்ணுற, இவனை வந்து சோசியல், அதாவது மக்களுக்கு நாட்டுக்கு எதிரானவன் அப்படின்னு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து உணர்ச்சி வசப்பட்டு அவனை தூக்கில் போடுங்க, கொல்லுங்க அப்படியெல்லாம் சொல்லுவோம். ஆனால் அதே இது நம்ம வீட்டில் நடக்கும்போது மட்டும் அதை அதை வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியல, அதை த தவிர்க்க முடியாமல் நம்ம தவிச்சிட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப ஆழமாகவே சொல்லியிருக்காங்க இந்த படத்தில். இதை உணர்ந்து இதை உணரக்கூடிய மக்கள் நம்ம வந்து, அதாவது தான் ஒருத்தனை கை நீட்டும் போது அந்த தவறு வந்து நம்ம கை நீட் நம்ம கை நீட்டுறதுக்கு முன்னாடி நாம் தவறு இல்லாமல் இருக்கோமா அப்படிங்கிற விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம அடுத்தவங்க க தவறுகளை கூட நம்ம வந்து அது தவறுன்னு சொல்லி இதுவாக இருக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப ஆழமாகவே சொல்லியிருக்காரு இந்த indian two திரைப்படத்தில். இன்னும் இந்தியன் த்ரீயில் வீரசேகரன் அது சேனாதிபதி அப்படிங்கிற கதையை வந்து லீடோட இந்த படத்தை நிப்பாட்டியிருக்காங்க. இதுதான் இந்த படத்தோட கதை. போய் பார்க்கலாம். ஒன்றும் ஒரு சில லாஜிக்கல் தவிர்த்து படம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மறைந்த விவேக்கும் சூப்பராகவே நல்லா பண்ணியிருக்கார். வந்து போகும்போதெல்லாம் மென்மையான ஒரு காமெடியை காட்டுறாரு. இந்த விவேக் இழந்தது நமக்கு மிகப்பெரிய தமிழ் திரையுலகத்துக்கு ஒரு நஷ்டம்தான் இந்த படத்தில். மற்றபடி உங்களுடைய கருத்துக்களையும் இந்த படத்துடைய விமர்சனங்களையும் முடிஞ்சால் பதிவு பண்ணுங்கள். நன்றி.